தன் பேரன் பேத்திகளின் வருகைக்காக காத்திருந்தனர் ராஜேந்திரனும் கனகவல்லியும். ராஜேந்திரன் தன் மனைவியிடம், பேரப்பிள்ளைகளுக்கு தேவையானதை செஞ்சு முடிச்சிட்டியா என்று தன் வாழ்நாளில் இத்தனை காலம் தன்னுடன் சந்தோஷமாக வாழ்க்கை நடத்திய நன்றி கடனுக்காக பாசத்தோடு கேட்டார் ராஜேந்திரன். கணவனின் அன்பான பேச்சுக்கு கனகவல்லியும் அன்பாக பேச வேண்டும் என்றுதான் அவளுக்கு ஆசை. ஆனால் 2 நாட்களாக ஒரே ஆளாக பலகாரங்கள் செய்து கொண்டிருப்பதால், நான் இங்கே அடுப்படியில் கடந்து வெந்துக்கிட்டு இருக்கேன், வெளியே சும்மா உக்காந்துக்கிட்டு பேச்சப்பாரு, கூட மாட வந்து ஒத்தாசை பண்ணுனா என்ன, வர வர அந்த மனுஷனுக்கு மனசாட்சியே இல்லை என்று பதில் வந்தது. கனகவல்லியின் புலம்பல்களை கேட்ட ராஜேந்திரன், எனக்கு சமையலை பற்றி என்ன தெரியும், அப்படியே ஏதாவது பண்ணலாம்னு வந்தா உப்பு அதிகமாக போச்சு, தண்ணி கம்மியாக போச்சு, நான் பண்ணியிருந்தா நல்லா பண்ணியிருப்பேன் அப்படின்னு மறுபடி என்னத்தான் குறை சொல்லுவ என்று பவ்யமாக தன் மனைவியிடம் சொன்னார் ராஜேந்திரன். கனகவல்லியோ தன்னை இத்தனை கால வாழ்நாளில் அவள் கணவன் மிகவும் தெளிவாக புரிந்து வைத்திருப்பதாக மனதில் சந்தோஷப்பட்டு கொண்டு ராஜேந்திரன் சொன்ன பதிலுக்கு திருப்பி எதுவும் எதிர்த்து பேசாமல் தன் கணவனை பார்த்து சிறிய நமட்டு சிரிப்பு மட்டும் சிரித்தாள். பிறகு கொஞ்ச நேரம் கழித்து தன் கணவனிடம் ஏதாவது வம்பிழுக்க நினைத்தவள், ஏங்க இங்கே வந்து நான் செஞ்சு வச்சிருக்க பலகாரத்தை சாப்பிட்டு பார்த்து நல்லா இருக்கான்னு சொல்லலாம்ல, இப்படியே வேடிக்கை மட்டும் பார்த்தா எப்படி என்று நக்கலாகச் சொல்ல, அடியே பொண்டாட்டி, எனக்கு 1-2 பல்லு தான் இருக்கு, அதையும் உடைக்கலாம்னு நீ செஞ்சு வச்சிருக்க சீடை உருண்டையை கடிக்க சொல்ற என தன் மனைவியை கொஞ்சலாக கேட்டதும், எப்போ பார்த்தாலும் ஆம்பளைன்னு சொல்லி நெஞ்சை நிமித்திக்கிட்டு திரிவீங்க, இந்த சீடை உருண்டையை கடிக்க தெம்பு இல்லையா என சிரித்தாள். ஆமாம் ஆமாம், அது ஒரு வயசில் திரிஞ்சேன், அப்போ உடம்புல தெம்பு இருந்துச்சு, இப்போ அந்த அளவுக்கு இல்லை, பல்லெல்லாம் கொட்டி போச்சு, இனிமே கடிச்சு சாப்பிட முடியாது, கடிச்சு சாப்பிட்ற ஆளை வேணால் வேடிக்கை பார்க்கலாம், இந்த கறி வெஞ்சனத்தை கூட கடிச்சு சாப்பிட முடியலை, கவுச்சி இல்லாமல் சோறு இறங்க மாட்டேங்குது, வயசானாலே ஆசையெல்லாம் அடக்கிடணும், இல்லைன்னா வேதனை தான் மிச்சம், கடவுள் மாதிரி கட்டின பொண்டாட்டி மட்டும் என் கூட இருந்தால் போதும் என ராஜேந்திரன் ஏக்கத்தோடு சொல்ல, என்ன ஆளு நீங்கள், எந்த நேரத்தில் எதை பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் பலகாரத்தை செஞ்சு முடிச்சிட்டேன், பேர பிள்ளைங்க வந்தால் அவங்களுக்கு மேலே சுற்றுற காத்தாடி ஒன்று மட்டும்தான் இருக்குது, கீழே சுற்றுற காத்தாடி ஒன்று வாங்கணும், வாங்க அப்படியே பொடி நடையாக போய் அதை என்ன விலைன்னு கேட்டு வாங்கிட்டு வருவோம் என்று ராஜேந்திரனின் மனதை மாற்றினாள் கனகவல்லி. தன் சுருக்கு பையில் இருந்த 2000 ரூபாய் பணத்தை எடுத்து தன் கணவனிடம் கொடுத்துவிட்டு மீத பணத்தை எண்ணி சுருக்கு பையில் வைத்துக்கொண்டு, கொஞ்சம் பொறுங்க, அடுப்படியில் கடந்து வேர்த்து ஊத்திருச்சு, குளிச்சுட்டு வேற சேலையை மாத்திட்டு வந்துடுறேன் என சொல்லி குளிக்கச் சென்றாள். இவ குளிக்க போனா பொழுது அடைஞ்சிடுமே என்று ராஜேந்திரன் கிண்டல் அடிக்க, பொழுதெல்லாம் ஆகாது, போன நிமிஷத்துக்குள்ள வந்துடுவேன், நீங்க கைலியை உறிஞ்சு போட்டுட்டு வேட்டியை எடுத்து கட்டுங்க என்றதும், சரி சரி நீ போய் குளி என்றபடியே வேட்டியை எடுத்து கட்ட ஆரம்பித்தார். சிறிது நேரத்தில் குளித்து விட்டு வந்த கனகவல்லி ராஜேந்திரனை பார்த்து, வெளியே கிளம்ப சொன்னா நல்லா மைனர் மாதிரி சோக்கா வேட்டி சட்டை நாட்டாம பெல்ட் எல்லாம் எடுத்து மாட்டிக்கிட்டு புது மாப்பிள்ளை மாதிரி கிளம்புறது என்று கனகவல்லி சிரித்து கொண்டே சொல்ல, சரி சரி போய் கிளம்பு, ஒரு இடத்துக்கு போகணும்னா சீக்கிரம் கிளம்ப மாட்டேன், லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருப்ப என்று சொல்லி கனகவல்லி துவட்டிய துண்டை எடுத்து வந்து கொடியில் காய போட்டார். கனகவல்லி கிளம்பி வந்ததும் இருவரும் ஜோடியாக தெருவில் நடந்து சென்றனர். அப்போது எதிரே வந்த அனைவரும், என்ன ஜோடியா புது பொண்ணு புது மாப்பிள்ளை மாதிரி கிளம்பிட்டீங்க, என்ன விஷயம் என்று கேட்க பதில் ஏதும் சொல்லாமல் சிரித்தபடியே சென்றனர் இருவரும். கடை தெருவுக்கு வந்ததும் ஒவ்வொரு கடையாக பார்த்து கொண்டே சென்றனர். இறுதியாக ஒரு கடையை தேர்ந்தெடுத்து கடைக்காரரிடம், இந்த கீழே சுத்துற காத்தாடி என்ன விலை என்று கனகவல்லி கேட்க, அது 2300 ரூபாமா என்று சொல்ல இருவரும் திகைத்து போனார்கள். பிறகு அந்த கடைக்காரரிடம், ஏப்பா 2000 ரூபாய்க்கு வராதா? அவ்வளவுதான்ப்பா எங்ககிட்ட இருக்கு, ஊரில் இருந்து என் பேர பிள்ளைங்க வராங்க, அதுதான் இதை வாங்க வந்தேன், எங்களுக்கு காத்தாடியெல்லாம் தேவையில்லை, நாங்கள் விசிறியை வச்சு வீசிக்கிருவோம் என சொல்ல அந்த கடைக்காரர் தலையை சொரிந்தபடியே, இவ்வளவு கெஞ்சுறீங்க, ஒரு 100 ரூபா வேணும்னா குறைச்சிக்கலாம் என சொன்னதும் அவர்களின் திகைப்பு தீரவில்லை. ராஜேந்திரனும் கனகவல்லியும் ஒருவரை ஒருவர் பார்த்து முழிக்க அதை பார்த்த கடைக்காரர், இவ்வளவு தாமா குறைக்க முடியும், லாபம் இல்லாமல் பொருளை விற்க முடியுமா என கேட்டதும் கனகவல்லி தன் சுருக்கு பையில் வைத்திருந்த கடைசி 300 ரூபாயில் 200 ரூபாயை தன் கணவனிடம் கொடுத்து அவரிடம் இருந்த 2000 ரூபாயும் சேர்த்து 2200 ரூபாய்க்கு அந்த காத்தாடியை வாங்கிவிட்டனர். அதிகமாக 200 ரூபாயை கொடுத்தது இருவருக்கும் வருத்தமாக இருந்தாலும் தன்னுடைய பேர பிள்ளைகளுக்குத்தானே செலவு செய்கிறோம் என நினைத்து சந்தோஷப்பட்டனர். அதே சந்தோஷத்தோடு வீடு வந்து சேர்ந்தனர். இருவரும் வீடு வந்து சேரும்போது மணி இரவு 8 மணிக்கு மேல் ஆனது. நாளை காலையில் 10 மணிக்கெல்லாம் தன் மகன் மருமகள் பேரப்பிள்ளைகள் எல்லாம் வந்து விடுவார்கள், வீடு கலகலன்னு இருக்கும் என கனகவல்லி தன் கணவனிடம் சொல்லி சந்தோஷப்பட்டாள். விடிய போகும் காலை பொழுதை எண்ணியே இரவு பொழுது முழுவதும் தூங்காமல் தவித்தாள். மறுநாள் காலை வரவிருக்கும் தன் பேர பிள்ளைகளுக்காக பசும்பாலும் அரை லிட்டர் வாங்கி காய்ச்சி வைத்திருந்தாள். அவர்கள் வந்ததும் பசியார இட்லிகளையும் சுட்டு சட்னி சாம்பாரையும் வைத்தாள். ராஜேந்திரனும் தன் மனைவியுடன் சேர்ந்து வேலைகளை பார்த்து வந்தார். காலை 8 மணி ஆகிவிட்டது. இருவரும் காப்பி தண்ணி கூட குடிக்காமல் தன் பேர பிள்ளைகளுக்காக காத்திருந்தனர். அப்போது பக்கத்து வீட்டுக்காரர் வந்து ராஜேந்திரனிடம், ஐயா உங்க மகன் பேசுறாரு என்று போனை கொடுக்க வேகமாக அதை வாங்கிய ராஜேந்திரன் தன் மகனிடம், எங்கப்பா வந்துக்கிட்டு இருக்கீங்க?
நான் வேணும்னா பஸ் ஸ்டாண்டுக்கு வரவா என கேட்க சில நொடிகள் அமைதியாக இருந்த அவருடைய மகன், அப்பா நான் சொல்கிறத கேட்டு கோவப்படாதீங்க, நான் அங்கே வரலாம்னு தான் இருந்தேன். என் பொண்டாட்டி தான் அவங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொல்லி உசுரை வாங்கிட்டா, என்னால் ஒன்றும் பண்ண முடியலப்பா, அடுத்த தடவை பார்க்கலாம் என சொன்னதும் சிறிது நேரம் அமைதியாக இருந்த ராஜேந்திரன் சரிப்பா என தளதளத்த குரலால் பதில் சொல்லி போனை வைத்தார். தன் மனைவியிடம் எப்படி சொல்வேன் என யோசித்தபடி, கனகவல்லி இங்கே வா என கூப்பிட்டதும், என்னங்க எங்கே வந்துக்கிட்டு இருக்காங்களாம் என ஆசையாக கேட்டபடியே வந்து தன் கணவன் அருகில் நின்றாள். அது வந்து இங்கே வரலாம்னு தான் இருந்தாங்களாம். உன் மூத்த பேரனுக்கு காய்ச்சல் வந்து ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்களாம். டாக்டரு அவனை எங்கேயும் அலையக்கூடாதுன்னு சொன்னதுனால வர முடியலப்பான்னு உன் மகன் ரொம்ப வருத்தப்பட்டான் என்று ராஜேந்திரன் தன் மனைவியிடம் பொய் சொன்னார். இதை கேட்டு மனதுடைந்த கனகவல்லி, இந்த பாலா போன காய்ச்ச என் பேரனுக்கு இப்போத்தான் வரணுமா? இந்தா கஷ்டப்பட்டு செஞ்சு வச்சிருக்கிற பண்டம் பலகாரத்தை யார் திங்கிறது என தலையில் கை வைத்தபடி உட்கார்ந்தாள் கனகவல்லி. தன் மனைவி இப்படி சங்கடமாக உட்காருவதை பார்த்து, அட விடுமா, இப்போ என்ன ஆயிப்போச்சு, அவங்க இங்கே வரலைன்னா ஒரு நாளைக்கு நம்ம போய் அவங்கள பார்த்துட்டு வந்தா போச்சு, இதுக்கு போய் கவலைப்பட்டுக்கிட்டு என்று தன் மனைவியின் மனதை மாற்ற முயற்சி செய்தார் ராஜேந்திரன். தனிமையில் வாழ்பவர்களின் எதிர்பார்ப்பு பொய்யாகும்போது அவர்களின் மனதுடைந்து சுக்குநூறாகிறது. முடிந்தவரை உங்களுடைய வார்த்தைகளை காப்பாற்ற பாடுபடுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.